அதாவது சென்னையில் நந்தம்பாக்கம் ட்ரேட் சென்டர், சென்னை நந்தம்பாக்கம் ட்ரேட் சென்டர்ல வர சனிக்கிழமை ஞாயிற்றுக்கிழமை 29ஆம் தேதி 30ஆம் தேதி ஆரோக்கியம்னு ஒரு திருவிழா நடக்குது. அல்மா அங்க வந்து முதல் ஸ்டாலே அல்மா தான். சனிக்கிழமை 6 மணிலேருந்து 8 மணி வரைக்கும், ஞாயிற்றுக்கிழமை சாயங்காலம் 6 மணிலேருந்து 8 மணிக்கு 2 நாள் உரையாற்றுகிறேன். காலை 10 மணியிலிருந்து 8 மணி வரைக்கும் அங்கதான் இருப்பேன். உணவு பற்றிய விழிப்புணர்வு, உணவு பற்றிய விழிப்புணர்வு, சித்த மருத்துவ கண்காட்சி, அல்மா பொருள்களுடைய விற்பனை, அல்மா மருத்துவருடைய இலவச மருத்துவ ஆலோசனை, இலவச மருத்துவ ஆலோசனை, வர்ம மருத்துவம், இலவச வர்ம மருத்துவம். கை பிடிச்சிருக்கு, கால் பிடிச்சிருக்கு, தூக்க முடியல, வருத்த முடியல, இதுக்கெல்லாம் இலவசமான வர்ம சிகிச்சைகள். என்னுடைய 2 நாட்கள் உரை அங்கே சென்னையில் நந்தம்பாக்கம் ட்ரேட் சென்டர்ல. நீண்ட நாள் கோரிக்கை உங்களுக்கு நிறைவேற்றப்படுகிறது. சென்னையில் இப்படி ஒரு நிகழ்ச்சி நடத்துங்களான்னு நந்தம்பாக்கத்தில், ஆலந்தூர் பக்கத்தில் நந்தம்பாக்கம் ட்ரேட் சென்டர்ல வணிக மையம் ஒன்று இருக்கிறது, எக்ஸிபிஷன் சென்டர்ஸ். அங்கேதான் மிக பிரம்மாண்டமாக அல்மா நடத்துகிறது. தினமணி நாளிதழோடு இந்தியன் எக்ஸ்பிரஸ் நாளிதழ் எல்லாம் சேர்ந்து நடத்துகிறோம். அங்க வந்து கலந்துங்க. 2 நாள் காலை 10 மணியிலிருந்து 8 மணி வரை என்னை சந்திக்கலாம். மிகப்பெரிய மருத்துவ முகாம், இலவசமான வர்ம சிகிச்சைகள், நெல் மணிகள் இருக்கிறது அல்லவா, 100 நெல்மணிகளுடைய கண்காட்சியை வைக்கிறேன். 120 காய்கறி விதைகள், நாட்டு காய்கறிகளுடைய கண்காட்சி, அல்மா இயற்கை அங்காடியினுடைய இயற்கை அங்காடி, மருத்துவ பொருள்கள், அழகு சாதன பொருள்களுடைய கண்காட்சி விற்பனை, இலவச மருத்துவம், நாடி பார்த்தல், உங்கள் உடம்பு வாதமா பித்தமா கபமா, அங்கே வந்து எங்கள் மருத்துவரை பார்த்து தெரிந்து கொள்ளலாம். இவ்வளவும் 2 நாட்கள் நடைபெறுகிறது. சென்னையை சுற்றியுள்ளவர்களுக்கு மிகப்பெரிய வாய்ப்பு. ஒரு மாநாடு போலதான், அல்மா மாநாடுன்னே வச்சுக்கோங்களேன். நந்தம்பாக்கம் ட்ரேட் சென்டர்ல 29ஆம் தேதி 30ஆம் தேதி சனிக்கிழமை ஞாயிற்றுக்கிழமை 2 நாட்கள் பொன்னான வாய்ப்பு. அனுமதி இலவசம், பயன்படுத்திக் கொள்ளுங்கள்.